அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் மூன்றாம் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் மூன்றாம் பாடலையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். கொடுத்த சுடற்கொடி தொல் பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவருக்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்து பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்புக்கு உரிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகே என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவை நோன்பு நோற்க அருள் புரிவாயாக. இனி ஆண்டாள் பாசுரத்தின் மூன்றாவது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காணலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெலிடு கயலுகள் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். உயர்ந்த உருவம் எடுத்துக்கொண்டு உலகை தனது காலால் அளந்த உத்தமனுடைய பெயரை, அதாவது வாமன நாமத்தை பாடி நமது பாவை நோன்பிற்காக நீராடுவோம். அவ்வாறு நீராடி பாவை நோன்பு நோற்றால் கிடைக்கும் நன்மைகள் பல. நாம் நமது ஊரில் நோற்கும் பாவை நோன்பின் பயனால் நாடு முழுவதும் மாதம் 3 முறை மழை பொழியும். அதனால் வயலில் நீர்வளம் பெருகி செந்நெல் ஓங்கி வளரும். அந்த நெற்பயிர்களுக்கு இடையில் மீன்கள் துள்ளி விளையாடும். மென்மையான குவளை, அதாவது நெய்தல் மலர்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் கண்ணுறங்கும். ஆயர்கள் வள்ளல் தன்மையுடைய பசுக்களின் ஓயாமல் சுரக்கும் பால் குடங்களை நிறைப்பர். இவ்வளவு வளமை ஏற்படுவதால் நமது இல்லங்களில் நீங்காத செல்வ வளம் பெருகும். இதுவே திருப்பாவை மூன்றாம் பாசுரத்தின் பொருளாகும். இப்பாசுரத்தில் திருமாலின் அவதாரமான வாமன அவதாரத்தின் பெருமையும் சிறப்பையும் கூறியிருக்கிறார். அதாவது மகாபலி என்னும் கொடுங்கோல் அரசனை கொன்று ஆட்கொள்வதற்காக திருமால் குறுகிய உருவம் கொண்டு அவனது அரசவைக்கு அந்தணன் வேடத்தில் வந்தார். தவம் செய்வதற்கு தனது காலால் அளக்கும் 3 அடி நிலம் பெற்றார். நிலத்தை அளக்கும் போது வானளாவிய உருவம் எடுத்து நில உலகில் ஓரடியும் வானுலகில் ஓரடியும் அளந்துவிட்டு மூன்றாம் அடியை எங்கே வைப்பது என்று கேட்டார் திருமால். மகாபலி மன்னன் மூன்றாம் அடியை தனது தலையில் வைத்து அளக்குமாறு வேண்டினான். திருமால் அவ்வாறே செய்து மகாபலி மன்னனை ஆட்கொண்டார். அது மட்டுமல்லாமல் பாவை நோன்பு நோற்றால் கிடைக்கும் நன்மைகளையும் சிறப்புகளையும் அழகாக கூறியிருக்கிறார். நமது நேயர்கள் சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் பெருமாளின் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.